ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் இருபத்தி ஒன்று. பாருங்கடா இவன் நியாயத்தை என்று அமுதன் நண்பர்களிடம் சொல்ல, விடுடா அவனுக்கு தெரியும். என்னடா தெரியும்? இவனோட எண்ணம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? இவனை பொறுத்தவரை இவனுக்கு பிள்ளைகள் போதும், இனியா தேவையில்லைன்னு நினைக்கிறான்டா. இவனுக்கு எப்பவுமே இனியாவை பிடிக்காதுடா. இப்போ கூட பிள்ளைகளுக்காகத்தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறான். பாவம்டா இனியா, அப்பாவி பொண்ணு என்று அமுதன் சொல்ல, என்னது அப்பாவியா? அடப்பாவி அப் அடப்பாவி அப்படின்றவன் பண்ணுற காரியத்தை அவள் பண்ணியிருக்கிறா என்று தயாகரன் கேட்க, அவள் அப்படி பண்ணினா பண்ணினதால தான் நீ இந்த பிள்ளைகளுக்கு அப்பா ஆகி இருக்க என்று அமுதன் முறைக்க, ரொம்ப பொங்காதடா என்று கேலியாக சிரித்தான் தயாகரன். காதம்பரியின் கண்கள் தயாகரனை தான் விழுங்கி விடுவது போல் பார்த்து பார்த்து கொண்டு இருந்தாள். விருந்தினர்கள் பார்வை அவர்கள் இருவரை மட்டுமில்லை, இனியாவையும் துளைத்தது. இனியாவிற்கு காதம்பரியை தெரியாது. அவள் இயல்பா பிள்ளைகளுடன் அமர்ந்து வேடிக்கை பார்த்தாள். ஆமாம், அவள் இதுவரை இப்படி பிறந்த நாள் விழாவுக்கெல்லாம் போனதே இல்லை. ஏன், அவள் பிறந்த நாளை யாரும் இதுவரை கொண்டாடினதே இல்லை. பத்மா நடுத்தர குடும்பத்து பெண். பிறந்த நாள் என்றால் புது உடை, சாக்லேட், அவ்வளவுதான். அவர் தொழிலில் பிஸியாக இருந்த நேரம் சில வருடங்களில் மகளின் பிறந்த நாள் அவருக்கு மறந்தே போகும். அவள் அப்பா சசிதரன் தன்மிதா பிறந்த நாளை பார்ட்டி வைத்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொண்டாடுவார். இவளுடைய பிறந்த நாள் அவருக்கு மட்டும் ஞாபகம் இருக்குமா என்ன? அம்மா அப்பா, அந்த வீட்டில் இருக்கும் அண்ணன் அக்கா இவர்கள் யார் என்ற உறவு முறை தெரியும் வரை சிறு பெண்ணாக இனியாவும் இந்த மாதிரி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. பிறகு அதுவும் இல்லாமல் போய்விட்டது. தயாகரன் மீதான காதல் முறிந்த பிறகு பிறந்த நாள் எப்ப என்று கூட அவள் மறந்து போனாள். ஆனால் சிவராஜ் நண்பனும் பைரவியும் மறக்காமல் அவளுக்கு விஷ் பண்ணி விடுவார்கள். பைரவி கூடுதலாக கோவிலுக்கு போய் இவள் பெயருக்கு அர்ச்சனை செய்வாள். அதேதான் அவள் பிள்ளைகளுக்கும். கோவிலில் அபிஷேகம், அர்ச்சனை, புது உடை, அவ்வளவுதான். பத்மா மகளை கண்டுக்காம விட்ட மாதிரி பேரன் பேத்திகளை விடலை. தவறாமல் எங்கே இருந்தாலும் இருவருக்கும் வாழ்த்தும் பரிசும் அனுப்பி விடுவார். கூடவே அன்று அனாதை இல்லத்திற்கு சாப்பாடு பேரன் பேத்தி கையால் போட வைப்பார். அதில் கூட இனியா கலந்துக்க மாட்டா, பைரவிதான் செய்வாள். முதன் முறையாக பார்ப்பதால் பிள்ளைகளும் கூட வேடிக்கை பார்த்தார்கள். மேடையில் பெரிய கேக் வைக்கப்பட்டு அதன் பின்னே அமுதனும் அவன் மனைவியும் மகனுடன் நின்று கேக் வெட்ட அனைவரும் எழுந்து நின்று பாட்டு பாட அப்பா என்ன தூக்கு, எனக்கு தெரியல, என்ன பண்றாங்க என்று திவ்யா கேட்க, தயாகரன் மகளை தூக்கி காட்ட, ஐ கேக்கு வெட்டுறாங்க என்று திவ்யா சொல்ல, ஏன் நீ கேக் வெட்டினது இல்லையா என்று சசிதரன் கேட்க, இல்லையே என்றாள் திவ்யா. அதை கேட்ட தயாகரன் மட்டுமில்லை, மற்ற மூவருமே திவ்யாவை பார்க்க அவள் ஆர்வமாக அப்பாவின் கைகளில் இருந்தபடி மேடையை பார்த்தாள். நண்பர்கள் நால்வரும் ஒரே மாதிரி திரும்பி இனியாவை பார்க்க அனைவரும் எழுந்து நின்றதால் அவளுக்கும் மேடை தெரியலை. எனவே எட்டி எட்டி பார்த்து கொண்டு இருந்தாள். மகன் மட்டும் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தான். சந்தேகப்பட்ட சசிதரன், உங்க ரெண்டு பேருடைய பிறந்த நாளைக்கு என்ன பண்ணுவீங்க என்று கேட்க திவ்யா சொல்லவும், நல்ல விஷயந்தான், ஆனாலும் சின்ன பசங்க கேக் வெட்டினா என்ன என்று புரியாமல் தயாகரனை பார்க்க, என்ன ஏண்டா பார்க்குற என்று தயாகரன் கேட்க, இவங்க மூன்று பேரும் தான் உன் குடும்பம், இவங்க கூட கொஞ்சம் பழகி எல்லாம் தெரிஞ்சுக்க என்றான் சசிதரன். பிறகு விருந்தினர்கள் பரிசு கொடுத்தார்கள். நண்பர்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து தனித்தனியாக பரிசு கொடுத்தார்கள். தயாகரன் கடைசியாக மகன் மகளுடன் செல்ல இனியாவை அவன் வாயென்று கூப்பிடலை. மகன் மகளை கையில் பிடித்தபடி சென்று அவன் கையில் இருந்த பரிசை குழந்தையிடம் கொடுக்க, thanks மாமா, thanks அத்தை என்றான் பையன். ஹாப்பி பர்த்டே ஸ்மார்ட் பாய் என்று சொல்லி பிறந்த நாள் பையனை காதம்பரி முத்தமிட, அப்போதுதான் அவள் குரல் கேட்டு தயாகரன் படக்கென தன் அருகே நிற்பவளை பார்க்க காதம்பரி தான் புன்னகை முகத்துடன் நின்றாள். பரிசு உனக்கு பிடிச்சிருக்கா என்று காதம்பரி கேட்க, ம் ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை, எப்பவும் மாமாவும் நீங்களும் எனக்கு பிடிச்சதை தானே தருவீங்க என்றான் சின்னவன். ம் அடுத்த வருஷமும் மாமாவும் அத்தையும் உனக்கு பிடிச்சதா தான் தருவோம் என்றாள் த என்றாள். தயாகரன் அருகே ஒட்டி உரசிக்கொண்டு நின்ற காதம்பரியையும் அவனையும் தான் அனைவரும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். போட்டோ வீடியோ எடுப்பவர், மேடம் பசங்க கூட சேர்ந்து நில்லுங்க என்றதும் ஓஷோ என்று காதம்பரி திவ்யா தினகரன் அருகே அணைத்தார் போல் நிற்க தயாகரன் இனியாவைத்தான் பா தேடினான். அவள் ஒரு சேரில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். தயாகரன் கூப்பிடாததால் அவள் போகலை. மற்றபடி காதம்பரி தயாகரனுடன் நின்றதை அவள் பெரிதாக எடுத்துக்கலை. ஏனென்றால் அவள் யாரென்றே அவளுக்கு தெரியாது. ஆனால் அங்கே இருந்த அனைவருக்கும் தெரியுமே. இறுகிய முகத்துடன் தயாகரன் நின்றிருக்க அவர்கள் நான்கு பேரையும் சேர்த்து போட்டோ வீடியோ எடுத்தார்கள். கடைசியாக விருந்தினர்கள் சென்றதும் ஐந்து பேரின் குடும்பத்தார் மட்டும்தான் இருந்தார்கள். காதம்பரியும் இருந்தாள். திவ்யா அப்பா கூட இருந்தாலே தவிர வேற எதையும் கவனிக்கலை. ஆனால் தினகரனும் அம்மா வராதது அப்புறம்தான் தெரிஞ்சது. அதனால் சாப்பிட போகும்போது வாமா என்று கையை பிடித்து கூட்டி போனான். மகனுடன் சேர்ந்து பேசி சிரித்தபடி இனியா சாப்பிட்டாள். காதம்பரி மற்ற நால்வரின் மனைவிகள் கூட ஒட்டி கொண்டு நின்றாள். அவர்களுடன் அவளுக்கு பல வருட பழக்கம். அதனால் அவர்களும் அவளை விட நினைக்கலை.
போதுமாடா அவ கூட ஒட்டி உரசிக்கிட்டு நின்னது என்று அமுதன் கோபமாக கேட்க, அவ நின்னது தப்பு தான். ஏன் நின்னா? இவ என் கூட வராததால தானே நின்னா. இவ வந்திருந்தா அவன் ஏண்டா வரப்போறா என்று தயாகரன் கோபமாக கேட்க, ஓ அவ வரலைனா இவ கூட ஒட்டிக்கிட்டு நிப்பியா? நீ தான் இனியா பக்கம் திரும்பலையே, அவ என்ன பண்றா ஏது பண்றான்னு கண்டுக்கவே இல்லையே, பிள்ளைகளை மட்டும் கெத்தா பெருமையா பிடிச்சுக்கிட்டு வர்ற. இது இந்த கெத்தும் கௌரவமும் அவ உனக்கு கொடுத்ததுடா. கஷ்டப்பட்டு சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்கியது அவ. நீ பெருமையா என் பிள்ளைகன்னு பிடிச்சுக்கிட்டு வர்ற என்று அமுதன் இனியாவிற்காக பேசினான். ஐயோ இந்த கொசு தொல்லை தாங்கலைடா, அப்பவும் அவளுக்காகத்தான் என் கூட சண்டை போட்டான், இப்பவும் போடுறான் என்று தயாகரன் சலித்து கொள்ள, எப்பவும் அவளுக்காக நான் பேசுவேன், அவளுடைய நலன் விரும்பி நான் நான் கேட்க ஆள் இல்லைன்னு தானே நீ இந்த காதம்பரி கூட இப்போ ஒட்டி உரசுற என்று அமுதன் கொதிக்க, தப்பு தப்புதயா, இனி ஒரு முறை காதம்பரி உன் கூடவோ உன் கூட பேசவோ பழகவோ கூடவோ நிற்கக்கூடாது. அவளோட அண்ணனா இதை நான் சொல்லலை, திடீர்னு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற தகுதியும் எனக்கு இல்லை, அதுக்காக இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கவும் மாட்டேன் என்றான் சசிதரன். பெண்கள் கூட்டமாக அமர்ந்து பேசிய போது நிமலனின் மனைவி, காதம்பரி நீ செஞ்சது ரொம்ப தப்பு, இப்போ இனியாதான் தயா அண்ணனின் மனைவி, அவ இடத்துல நீ வரக்கூடாது என்று சொல்ல, என் மேலே என்ன தப்புன்னு சொல்லுங்க, குழந்தை இல்லைன்னு காத்திருந்த போது கூட சும்மா இருந்தவர் வாயும் வயிறுமா இருக்கும்போது டைவோர்ஸ் பண்ணிட்டார். ஏன் பண்ணினார்? எல்லாம் இந்த இனியாவுக்காகத்தான் என்று காதம்பரி ஒரு புதுக்கதை சொல்ல, என்னது இனியாவா என்று மற்றவர்கள் அதிர்ந்து கேட்க, ஆமா இவங்க ரெண்டு பேருடைய காதலையும் இந்த இனியாவோட அம்மா ஏத்துக்கலை, பிரிச்சுக்கு பிரிஞ்சிட்டாங்க. இப்போ இனியா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது, எப்படியும் இறந்து விடுவார், அவருக்கு பின் தடுக்க யாரும் இல்லை, எனவேதான் என்னை வயிற்றில் பிள்ளையோடு டைவோர்ஸ் பண்ணிட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்போ கூட பாருங்க, அந்த இனியா தான் தயாவை அப்படியே முழுங்குற மாதிரி பார்க்கறா, அவர் அவளை திரும்பி கூட பார்க்கலை. இதிலிருந்தே தெரியுதே, பிள்ளைகளை காட்டி இந்த இனியா தயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அப்படியும் தயா அவளை திரும்பி கூட பார்க்கல. அவர் ஆசையும் காதலும் என் மீது தான். அவகிட்ட இருக்கிற பணம், சொத்து, அந்தஸ்து, கூடவே அவருடைய பிள்ளைகள், அதுக்காக தயா என்னை விலக்கி விட்டார். இப்ப கூட பாருங்க, அவ யாரு கூடவும் ஒட்டலை, தனியா இருக்கா என்றாள். பெண்களுக்கு உண்மையா இருக்குமோ? இனியாதான் இவர்கள் பிரிவுக்கு காரணமாய் இருந்திருப்பாளோ என்ற எண்ணம் சந்தேகமாக மாறியது. ஏற்கனவே இவர்களால் அவளுடன் ஒட்ட முடியலை, விலகித்தான் நின்றார்கள். இதற்கு சசியின் மனைவியும் ஒரு காரணம். அவளுக்கு எப்பவுமே இனியாவை பிடிக்காது. அவ இப்ப தயாகரனின் மனைவியாகி விட்டாள். இந்த ஐந்து பேரில் சசிதரன் நல்ல வசதி வசதி அடுத்தது தயாகரன். இந்த இனியா பெரும் பணக்காரி. இவளை கூட சேர்த்து கொண்டால் தான் ரொம்ப படு இவளை கூட சேர்த்து கொண்டால் தான் ரொம்ப டம்மியா தெரிவோம் என்று பிளான் பண்ணித்தான் அவள் மற்றவர்களை அவளுடன் பேச விடலை. இனியாவும் அன்னிக்கு தன்னை பிடிக்காது என்று முயற்சி செய்யவில்லை. விலகியே இருந்தாள். அவளுக்கு ஒன்றும் இதெல்லாம் புதுசு இல்லையே. நண்பர்கள் விடைபெற்று கிளம்பினார்கள். அவரவர் காரில் ஏறும் வரை காதம்பரி அந்த இடத்தை விட்டு போகலை. தயாகரன் பிள்ளைகளுடன் காரில் ஏற இனியாவும் பின்புறம் மகனுடன் ஏறிக்கொண்டார்கள். அவர்கள் கார் சென்றதும் தான் காதம்பரி தன் காரில் ஏறி சென்றாள். இந்த நான்கு பேரின் மனைவிகளுடன் இனியாவை பேச பழகவிடக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் மூலம்தான் தயாவின் வாழ்வில் நுழைய முடியும் என்று நினைத்தாள். சசியின் மனைவியும் அதற்கு ஒத்துழைத்தாள். இனியாவிடம் தயாகரன், நீ ஏன் என் கூட வரலை பரிசு கொடுக்க என்று எதுவும் கேட்கலை. அவள் இயல்பாக இருக்கிறாள். அவள் இப்படி இருப்பதுதான் அவனுக்கு நல்லது. அவன் அந்தரங்கத்தில் அவளுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி காதம்பரியும் இல்லை என்று தெளிவாக இருந்தான். அம்மா மற்றும் குழந்தைகளுக்காக ஒரே அறையில் இருந்தான். அவளும் தொந்தரவு இல்லாமல் தனியாக தரையில் படுத்துவிட்டு தனியாக தரையில் படுத்து விடுகிறாள். விட்டது தொல்லை என்று இருந்தான். நாட்கள் ஓடி மறைந்தது. மூன்று மாதங்கள் ஓடிவிட்டது. அன்று இனியா மருத்துவமனையின் திறப்பு விழா. அதே மருத்துவமனை, அதே டாக்டர், ஊழியர்கள், நிர்வாகம் மற்றும் முதலாளிதான் மாறி இருக்கிறார். ஆல்பர்ட் தயாவிடம், சார் பசங்க தான் முதலாளி, அவங்க தான் திறந்து வைக்கணும், அதனால் நீங்களும் அம்மாவும் வரணும் என்றார். நாங்கள் எதுக்கு, அதுதான் இனியா இருக்காளே என்று சொல்ல, சார் இனியாவுக்கும் இந்த சொத்து தொழில் தொழில் சம்பந்தம் எதுவுமே இல்லை, பசங்க ரெண்டு பேரின் பெயரில்தான் எல்லாமே இருக்கு என்றான். ஏன் அப்படி என்று தயாகரன் கேட்டதற்கு, தெரியல, என்னதான் நாங்கள் விசுவாசமானவர்கள் என்றாலும் வேலைக்காரர்கள் தானே என்றான். என்னடா இது புரியாத புதிராக இருக்கு என்று தோன்றினாலும் மறுநாள் அம்மா பிள்ளைகளுடன் அந்த மருத்துவமனைக்கு சென்றான். இனியா தன் காரில் தனியாக சென்றாள். இந்த மூன்று மாதத்திற்குள் அந்த மருத்துவமனையை வாங்கி புதுப்பித்து கூடவே தனியாக ஒரு கட்டிடத்தையும் கட்டிவிட்டார்கள். முன்பே மிகவும் காஸ்ட்லியான மருத்துவமனை அது. இப்போ இன்னும் காஸ்ட்லியாக, கிளாஸியாக, ரிச்சாக மாறியது. எல்லாமே ஹைடெக்காக, டிஜிட்டல் மயமாக இருந்தது. சுகாதாரத்துறை அமைச்சரே அமைச்சர்தான் வந்து இருந்தார். ஆல்பர்ட் தயாகரன் கூப்பிட இல்லை ஆல்பர்ட் தயாகரனை கூப்பிட இல்லை நான் வரல என்று போட்டிருந்த சேரில் அம்மாவுடன் அமர்ந்து கொண்டான். இனியா எங்கே என்று தமயந்தியை தேட, தெரியலமா என்றான். அமைச்சர் ரிப்பன் வெட்டி புது கட்டிடத்தை திறந்து வைக்க குழந்தைகள் உடன் நின்றார்கள். தயா, உன் பிள்ளைகளை பாரேன், எவ்வளவு கெத்தா பெரிய மனுஷங்க மாதிரி நிற்கிறாங்க என்று தமயந்தி ஆச்சரியப்பட, அதே எண்ணம்தான் தயாவுக்கும். பத்து வயது பிள்ளைகள் போலவே இல்லை. மினிஸ்டர் அவங்க கிட்ட பேசும்போது அழகாக கம்பீரமாக பேசினார்கள். ம் மகளை இப்படி வளர்க்க தவறிய பத்மா மேடம் பேரன் பேத்தியை தன் வாரிசாக முழுதாக மாற்றியிருப்பதை புரிந்து கொண்டான்.
பசங்க தான் பூங்கொத்து கொடுத்து அமைச்சரை வரவேற்றார்கள். அமைச்சருடன் சேர்ந்து குத்துவிளக்கு ஏற்றினார்கள். அவர்களின் உடல் மொழி பார் அவர்களின் உடல் மொழி பாவனை எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் என்று சொன்னது. தயாகரன் சுற்றுமுற்றும் பார்க்க அங்கே இருந்த கூட்டத்தில் மற்ற டாக்டர்களுடன் இனியா அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். அம்மா அங்கே பாருங்க என்று இனியாவை அம்மாவிடம் காட்டியவன், எங்கே போனாலும் ஒரு சேரை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து நல்லா வேடிக்கை பார்க்குறாமா என்றான். இனியா தானேடா இனியா தானேடா இங்கே நிற்கணும் என்று புரியாமல் கேட்ட அம்மாவிடம் ஆல்பர்ட் சொன்னதை சொன்னான். ஒருவேளை இனியா சொல் பேச்சு கேட்காம தப்பு பண்ணிட்டான்னு அவ அம்மா அவளை இப்படி ஒதுக்கி வச்சிட்டாங்களா என்று பாவமாக தமயந்தி கேட்க, தெரியல என்று அம்மாவிடம் சொன்னாலும் அப்படி பண்ணி இருந்தாலும் தப்பில்லை, இவ பண்ணின காரியம் அப்படி, கழுத்துல தாலி இல்லாம கணவன் ஒருத்தன் இல்லாம புள்ளைய சுமந்து பெற்றிருக்கிறா, இது ஒன்றும் சாதாரண தப்பில்லையே என்று அவன் நினைத்த போதே, நீ கட்டின தாலியை கழுத்தில் சுமந்து கொண்டு வேற ஒருத்தனின் கருவை வயிற்றில் சுமந்த காதம்பரியை விட இவ எவ்வளவோ பரவாயில்லை என்று அவன் மனசாட்சி எடுத்து வைக்க, தனக்கு வாச்ச ரெண்டுமே ரெண்டு கலிசடைகள் என்று தனக்குள் திட்டிக் கொண்டான் தயாகரன். தமயந்தி த தயாகரன் தமயந்தி இருவரை பொறுத்தவரை இனியாவே அவள் இனியாவை அவள் அம்மா ஒதுக்கி வைத்திருக்கிறார் என்பதுதான் என்பதுதான். இனிதாக திறப்பு விழா முடிந்தது. காஸ்ட்லியான நினைவு பரிசுடன் அமைச்சர் தன் ஆட்கள் புடைசூழ கிளம்பிவிட்டார். இப்போ அங்கே இருந்தது டாக்டர்களும் உயர் அதிகாரிகளும் தான்.